காலையிலேருந்து பாடுபட்டிருப்போம், எத்தனையோ வேலையில் இருக்கும். அப்போ தான் நிம்மதியாக தூங்கலாறப்போ உங்களுக்கு ஒன்றுக்கு வந்துகிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் தூக்கம் உங்களுக்கு முழு அத்தனையும் சர்க்கரை வியாதி, நீரிழிவு, சுகர், டயாபட்டிக் அத்தனை நோய்களிலிருந்து முற்றிலும் உங்களுக்கு 48 நாட்களில் பலப்படுத்துங்கன்னு சொல்கிறது.
உறுதியா இருக்கு. எல்லாம்
லிவரை பலப்படுத்தினால் எந்த சுகரை வந்து உயர்ந்த சுகரோ குறைந்த சுகரோ, அதாவது அதிகமான சுகர் இல்லை குறைந்த சுகர், குறைந்த சுகர் இருக்குன்னா உடம்பு வந்து வெள வெளன்னு பாதத்தில் இந்த நிலம்படாத பகுதி இந்த குளிப்போ சௌரியமோ அப்போது.
இதையும்
ஏன்னா நீங்கள் குடிக்கிறப்ப ஐயா அப்பா பெரட்டுறது சார் ஒரு மாதிரி காட்டாக இருக்குது, குடிக்க முடியலைங்கிற பட்ச அளவு சும்மா இத்தினோண்டு.
மிளகெல்லாம்
நான் உதாரணம் மிளகு அளவுன்னு சொல்கிறேன். நீங்கள் தட்டினீங்கன்னா உடச்சிங்கன்னா அது காலையில் ஒரு தடவை, இரவு ஒரு தடவை. சுகர், நீரிழிவு நோய், சர்க்கரை வியாதி, இது அத்தனைக்கும் அடிப்படை வந்து கல்லீரல், லிவர் தன்னுடைய செயல்பாடுகளை நிறுத்தும் பட்சத்தில் ட்ரைக்ளசனல்னு சொல்லுவாங்க. கல்லீரல் பழுதானால் 18 விதமான நோய்கள் உருவாகும். அதற்கு கல்லீரல் பழுது ஆகும் பட்சத்தில் கணையம், பேங்க்ரியாஸ் தன்னுடைய இன்சுலின் சுகரை சுரக்கக்கூடிய சக்திகள் இழக்கும் பட்சத்தில் சுகராக உங்களுக்கு மாறும். அப்போ என்ன ஆகும்னா அந்த இன்சுலின் சுரக்காத பட்சத்தில் ஆர்டிஃபிஷியலாக சுரக்கிறதுக்கு தான் நாம் மாத்திரை கொடுத்து சுகரை சுரக்க வச்சு நாம் அதை வந்து ஒரு நார்மல் பொசிஷனுக்கு இல்லை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரத்தான் முயற்சி பண்ணுவாங்களே ஒழிய குணப்படுத்துறதுக்கு யாரும் முயற்சி பண்ணுறதில்லை.
ஏனெனில் ஃபஸ்ட்டு நீங்கள் சுகர் இருக்குது அப்படின்னால் 300 இருக்குது 200 இருக்குன்னா 200க்கு ஒரு மாத்திரையோ 300க்கு ஒரு மாத்திரையோ நீங்கள் சாப்பிட வேண்டியிருப்பீங்க. ஆனால் சுகர் எதனால் வருது, அடிப்படை அதனோட மூலத்தை நாம் கண்டுபிடிச்சிக்கணும். அப்போ கல்லீரல் பலமானால் சுகர் வராது. பேங்க்ரியாஸ் கணைய தன்னோட வேலை இன்சுலினை ஆட்டோமேட்டிக்காக சுரக்க வச்சுக்கும். அப்போ நாம் கல்லீரலை ஃபஸ்ட்டு பலப்படுத்தணும். இதற்கு நீங்கள் கேட்டீங்க எந்த வயசு வரைக்கும் வருது அப்படின்ட்டு, பிறந்த குழந்தைக்கு வரைக்கும் வருகிறது. நாம் இது வரைக்கும் கேள்விப்பட்டது என்னோட வந்த கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர்த்துக்கு மேலே நாம் சந்திச்சுக்கிறோம். அவங்க வந்ததில் பார்த்தோம்னா 7,000 பேர்த்துக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி சுகர், நீரிழிவு, சர்க்கரை வியாதி இருந்திருக்கு. அதில் பிறந்த குழந்தையிலேருந்து 2 மாதம் குழந்தைக்கு சுகர் இருக்கிறதா ரிப்போர்ட்டெல்லாம் நாம் ரொம்ப பார்த்துக்கிறோம். அப்போது தாய்க்கோ தாய் மூல குழந்தைக்கு வர்றது, தாய்மார் இந்த பால் குறக்கிற குழந்தைகளுக்கு, அதுவும் இல்லை உடம்புல எதிர்ப்பு சக்தி இல்லாத காலத்தில் கல்லீரல் வந்து பழுதாகும். சில குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி சளி பிடிக்கும். சளி பிடிச்சா லிவர் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த லிவர் வந்து நாம் குணப்படுத்தணும் அப்படின்னா கிராமத்தில் அதுதான் காமால வைத்தியர்னு சொல்லுவாங்க. அடிக்கடி சளி பிடிச்சா உடனே காய்ச்சல் வரும். நீங்கள் என்ன மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் கேட்காது. கிராமத்தில் பெரியவங்க, வயசில் பெரியவங்க என்னம்பாங்கன்னா, போய் காமால வைத்தியர்கிட்ட போய் நீங்கள் வைத்தியம் பார்த்துக்குங்க, ரெண்டு இது ஒரு ஏதாச்சும் ஒன்று சிறப்பு மாதிரி ஏதாச்சும் பச்சிலையில் அரைச்சி வடிகட்டி சாறை குடிப்பார், ஒரு வேளை 2 வேளை குடித்தா சரியாக போயிரும்பாங்க. அதே மாதிரி குணமாகுது. அப்போ நாம் கல்லீரலை வந்து பலப்படுத்தணும் பட்சத்தில் சுகர் உங்களுக்கு முற்றிலும் குணமாகும். சரி, கல்லீரலை நம்ம எந்த வகையில் பலப்படுத்தலாம் அப்படிங்கிறப்போ கரிசலாங்கண்ணி கீரை 2 வகை இருக்குது. வெள்ளைப்பூ இருக்குது, மஞ்சப்பூ இருக்குது. எந்த பூவு அதனோட இலையோ தண்டோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் அரைச்சி பொரியல் பண்ணலாம், இல்லை கடைஞ்சி சாப்பிட்லாம். உங்களுக்கு எது சௌரியமோ அது. ஐயா இதெல்லாம் சிரமமாக இருக்குது அப்படின்னா அரைச்சி வடிகட்டி சாறை குடிச்சிக்கலாம். டெய்லி காலை மதியம் எந்த கீரையுமே இரவு சாப்பிடக்கூடாது. இது ஒரு வகை கல்லீரலை பலப்படுத்துறதுக்கு வெள்ளை கரிசலாங்கண்ணி செடி கீரை. அதே மாதிரி மஞ்சள் பூ விடுற கரிசலாங்கண்ணி கீரை இலை அரைச்சி வடிகட்டி சார், இல்லாட்டி கடைஞ்சோ பொரியலோ பண்ணி காலை மதியம் சாப்பிட்லாம். ஐயா முடியாது அப்படின்னால் அரைச்சி வடிகட்டி சார் அரை டம்ளரோ கால் டம்ளரோ நீங்கள் குடிக்கலாம் காலை மதியம்.
ஏன் இரவு கூடாது அப்படிங்கிறோம்னா, மனிதனுக்கு கீரைகளை ஜீரணம் பண்ணக்கூடிய சக்திகள் கிடையாது. ஆகவே காலை மதியம் மட்டுமே சாப்பிடணும். இரவு எந்த கீரையும் சாப்பிடாமல் இருக்கிறது சிறப்பு. குடல் தன்னோட வேலை ஜீரணம் பண்ணக்கூடிய சக்திகளை இழக்கு வந்துடும். ஆகவே மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணியை அரைச்சோ கடைஞ்சோ பொரியல் பண்ணியோ சாப்பிட்டுக்கலாம். நாம் சொல்கிறது குறைந்தபட்சம் 48 நாள் மண்டலம் அப்படின்ட்டு தமிழ் மருத்துவ முறைகளும் பண்டை கால ராஜ வைத்தியத்திலும் அதைத்தான் மண்டலம் என்று கூறுகிறார்கள். 48 நாட்கள். இது போக கோவத்தலம் மிகச்சிறப்பு. இந்த கோவத்தலை பார்த்திங்கன்னா வேலியில் இருக்கும். நாம் மளிகை இந்த பழமுதிர் சோலையிலையோ காய்கறி அந்த மார்க்கெட்லேயோ சந்தையிலையோ போய் நாம் கோவக்காயை வாங்குவோம். அதெல்லாம் வந்து ஹைப்ரிட்டு. அந்த காயில் பார்த்திங்கன்னா கசப்பு இருக்காது. நாம் அந்த காயை சாப்பிட்டு பொரியல் பண்ணியோ ஏதோ ஒன்று பண்ணி சாப்பிட்டு நல்லது நடக்குன்னா 100% நடக்காது. வேலியிலுக்கு பாருங்க, அந்த கோவக்காய் சின்ன வயசுலலாம் அரசாங்க ஸ்கூலுக்கு போகிறவங்கெல்லாம் அந்த பழத்தை அதிகமாக சாப்பிடுவாங்க. இன்னும் வயசில் பெரியவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த காய் வந்து நீள்வட்டமாக இருக்கும், லேசாக வரி வந்த மாதிரி இருக்கும். அந்த காயை நீங்கள் இத்தினூண்டு ஒரு மிளகளவு மென்று தின்னாலும் ஒரு வாரத்துக்கு அந்த நாக்கில் இருக்கிற கசப்பு போகாது. ஆக அப்போ நாம் கசப்பான சாப்பிட்டு கஷ்டப்பட்டு நீங்கள் அந்த காயை சாப்பிட்டு பொரியல் பண்ணியோ ஏதோ ஒன்று பண்ணி சாப்பிட்டு நோய் குணமாகும் அப்படின்னா நீங்கள் இஷ்டப்பட்டு சாப்பிடணும். கஷ்டப்பட்டு சாப்பிட்றதுனால அது வேண்டாம். அந்த காய் வந்து ரொம்ப கசக்கும். ஆகவே கோவக்காயோடைய இலை வெளியில் இருக்கும், நாலுனா செலவில்லை. உங்களுக்கு தெரியலன்னா கூட இதய சேப்பில் ஒன்று இருக்கும், வேல் மாதிரியும் ஒன்று இருக்கும். 5 இலை வேல் மாதிரியும் சூளாயுதம் மாதிரியும் இருக்கிறது. கோவை இலை வேலியிலுக்கும் தெரிஞ்சவங்கிட்ட சொன்னோம்னா கொண்டு வந்து தருவாங்க. இல்லை கீரைக்காரங்கிட்ட சொன்னால் கூட 10 20 நம்ம ரெகுலராக வாங்கிக்கிறோன்னு சொன்னால் கூட கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி போடுங்க, ஒரு காட்டம்ளர் தண்ணியில் கலங்க, அரைச்சி வடிகட்டி சார் காலையில் மட்டும் சாப்பாட்டுக்கு முன்னாடி குடிங்க. குறைந்தபட்சம் 48 நாளைக்கு குடிங்க. இல்லைங்க ஐயா காலையில் லேட்டாக வருது, நான் மத்தியானம் சாப்பிட்டுக்கிறேன்னா தாராளமாக கடைஞ்சோ பொரியல் பண்ணி சாப்பிடுவோம். இல்லை அரைச்சி வடிகட்டி சாறு குடிக்கலாம். இது ஏன் நம்ம கடைஞ்சோ பொரியலோ பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னா, 2 நாளைக்கு நீங்கள் என்னம்பீங்க, கடைஞ்சி சாப்பிடுவீங்க. 3வது நாளைக்கு லேசாக வெங்காயம் போடலாம்பீங்க, சில பேர் தேங்காய் போடலாம்பீங்க, சில பேர் வறுத்துக்கலாம் அப்படிம்பீங்க. அப்போ அந்த எண்ணெய் பசை வரல உள்ளுக்குள்ளே வர வர அந்த அதனோட வீரியம், கோவக்காய் கோவை இலையில் இருக்கிற வீரியங்கள், அந்த சத்துக்கள் வந்து செத்து போயிடும். அப்போ நம்மளுக்கு முழுமையான அந்த சத்து வந்து கிடைக்காது. ஒரு 40% 50% கிடைக்கும். ஆகவே நீங்கள் அரைச்சி வடிகட்டி சாறை குடிச்சிட்டா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த கரிசாலை கற்ப மாத்திரையோ கீரையெல்லாம் கிடைக்கிற பட்சத்தில் நாம் மாத்திரை கீத்திரை கிடைச்சா வாங்கிக்கலாமா அப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. ஏன்னா நாங்கள் டவுனில் இருக்கிறோம், அதனால் எங்களுக்கு கிடைக்காதுன்னு. இவங்களே மூடி டவுனில் இருந்தால் டவுனில் காய்கறி விற்கிறாங்க, எல்லாருக்குமே கிடைக்குது. கிராமத்தில் இருக்கிறவங்களோட டவுனுக்கு எல்லா காய்கறியும் எல்லா இலைகளும் கிடைக்குது. நம்ம போய் முயற்சி பண்ணணும், கேட்டால் தான் கிடைக்கும் மொழியே, அதே தானாக ஊடு தேடி வராது. சரி, உங்களுக்கொசரம் கரிசலாங்கண்ணி கீரையோ கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நாட்டு மருந்து கடையில் கரிசலாங்கண்ணி கீரையே மாத்திரை வடிவில் இருக்குது. அப்போ அந்த மாத்திரை வடிவில் இருக்கிறத வாங்கி 15 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க காலையில் மட்டும் உணவுக்கு பின்பு 2 மாத்திரை சாப்பிட்லாம். அந்த டப்பாவில் கரிசாலை கற்ப மாத்திரைன்னு இருக்கும். கரிசாலைங்கிறது கரிசலாங்கண்ணிக்கையுடைய ஷார்ட் நேம். அந்த மாத்திரை வந்து கற்ப மாத்திரைன்னா உயிர் கொடுக்குதுன்னு அர்த்தம். இறந்த உடல்களை இல்லை பாதிக்கப்பட்ட உடம்புகளை உயிர் கொடுத்து புதுப்பிக்குது, அதை வந்து உடம்பை வந்து பலப்படுத்துது, எந்த நோயும் வராமல் தடுக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ அந்த கரிசாலை கற்ப மாத்திரை வாங்கி காலை சாப்பாட்டுக்கு பின் 2 சாப்பிடுங்க. இதே சின்ன குழந்தை 15 வயசு கீழே இருக்கிறாங்க அப்படின்னா காலை சாப்பாட்டுக்கு பின் 1, குறைந்தபட்சம் 48 நாளைக்கு சாப்பிட்டு வர உங்களுக்கு நீரிழிவு என்கிற சுகர் சர்க்கரை வியாதி முற்றிலும் உங்களுக்கு குணமாகும். சரிங்களா? அடுத்து சுகர் வந்தால் இன்னொன்று நாம் சொல்லிக்கிறோம், வரவங்களுக்கு சொல்லிக்கிறோம், 4 பாதாம் பருப்பு, சுகரு சர்க்கரை நீரிழிவு நோய் இருக்கிறவங்க 4 பாதாம் பருப்பு எலுமிச்சம்பழச்சாறில் நனையிற அளவுக்கு, ரொம்ப பேர் மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கிறாங்க. அப்படியெல்லாம் கூடாது. ஒரு சின்ன தடத்தில் வைங்க 4 பாதாம் பருப்பை, அது நனையிற அளவுக்கு எலுமிச்சம்பழச்சாறு கலந்து 24 மணி நேரம் ஊறணும். ஒரு குறிப்பிட்ட ஒரு மாதிரி காலையில் ஒரு 10 மணிக்கு நீங்கள் ஊற போடுறீங்கன்னா அடுத்த நாள் 10 மணிக்கு, இல்லை காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ ஒரு 9 மணிக்கு நீங்கள் ஊற போடுறீங்கன்னா அடுத்த நாள் 9 மணிக்கு சாப்பிட்டுக்கணும். மறுபடியும் ஊற போடணும், அடுத்த நாள் சாப்பிட்ணும். இல்லை நைட்டு ஊற போடுறோம், அடுத்த நாள் நைட் சாப்பிட்ணும். நம்மளுக்கு 4 பாதாம் பருப்பு நனையிற அளவுக்கு எலுமிச்சம்பழச்சாறில் கலந்து 24 மணி நேரம் கழித்து சாப்பிடணும். அப்போது ரொம்ப பேர் இதில் என்னென்னா தோலோடு போடணுமா, தோலை பிரித்து போடணுமா, ஊறினதுக்கப்புறம் தோலை பிரிக்கணுமாங்கிறாங்க. எப்படி பாதாம் பருப்பு ஊற போடுறீங்களோ அதே மாதிரி சாப்பிடணும். நம்மளுக்கு பருப்பு தான் சாப்பிட்ணும். மிச்சம் மீதி நீங்கள் எச்சா எலுமிச்சம்பழச்சாறு இருந்தால் அதை சாப்பிடக்கூடாது.
சரிங்களா? அடுத்து சுகர் வந்தால் சிறுநீரகம் பாதிக்கும். அப்போது சிறுநீரகம் பாதிக்கிறதுல வந்து ஏன் சிறுநீரகம் பாதிக்குன்னா, கல்லீரல் அடிப்படை வந்து பழுதானால் சிறுநீரகம் தன்னோட வேலை ரத்தத்தில் இருக்கிற உப்பை பிரிக்கக்கூடிய சக்திகள் இழந்து விடும். அப்போது வெள்ளை முள்ளங்கி, அந்த வெள்ளை முள்ளங்கி நம்ம சமையலுக்கு நீங்கள் சாம்பாருக்கு போடுவீங்க. அந்த வெள்ளை முள்ளங்கியை வந்து நீங்கள் நல்லா கவனமாக படிச்சிங்கன்னா முள் அங்கி மூத்திரப்பாதை பாதுகாவலன்னு அதுக்கு அர்த்தம். அப்போ அந்த வெள்ளை முள்ளங்கியை அரைச்சி 2 கலர் வரும், சிகப்பு ஒன்று வரும், வெள்ளை ஒன்று வரும். நம்மளுக்கு மருத்துவ பயன்பாடு வெள்ளை முள்ளங்கி. அப்போ அந்த வெள்ளை முள்ளங்கி அரைச்சி வடிகட்டி சார் அரை டம்ளர் ஒரு நாளைக்கு ஒரு முறை, உங்களுக்கு எப்போ சௌகரியமோ அப்போது. ஏன்னா நீங்கள் குடிக்கிறப்ப ஐயா அப்பா பெரட்டுறது சார் ஒரு மாதிரி காட்டாக இருக்குது, குடிக்க முடியலைங்கிற பட்சத்தில் ஒரு கொஞ்சம் மோர் கலந்து குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பெரட்டாது, வாந்தி வர உணர்வு வராது. அப்போ சுகர்னால் வரக்கூடிய சிறுநீரக பிரச்சனைன்னா என்ன ஆகுன்னா, கணுக்கால் பாதத்திலேருந்து முழங்கால் வரைக்கும் அப்படியே வீக்கம் வந்துடும். அமுத்துனா குழி உழுகும். அப்போது வந்து குழி உழுகுது அப்படின்னா பாதத்தில் ரத்தத்தில் இருக்கிற உப்பை பிரிக்கலேன்னு அர்த்தம். அப்போது ரத்தத்தில் இருக்கிற உப்பை பிரிக்கலைன்னா சிறுநீரகம் தன்னுடைய வேலை, சுத்திகரிப்பு வேலை குறைத்து கொண்டு வருகிறதுன்னு அர்த்தம். அப்போ அந்த வெள்ளை முள்ளங்கி குடிக்க குடிக்க அரை டம்ளர் உங்களுக்கு சிறுநீரக பாதை, சிறுநீரகம் செயல்பாடு அதிகரிக்கும், சுத்தமாகும். ஆகவே சுகர் வந்தால் சிறுநீரகம் பாதிக்கிறது குணமாக தினசரி வெள்ளை முள்ளங்கி சார் அரை டம்ளர் உங்களுக்கு சௌரியமான டைம் குடிங்க. குறைந்தபட்சம் 48 நாட்கள். அடுத்தது சுகர் வந்தால் கண்ணை பாதிக்கும். குளுக்கோமாம்பாங்க, ரெட்டினாம்பாங்க, கிட்ட பார்வை தூர பார்வை இருக்குது, கண்ணில் புற வருது அப்படிம்பாங்க. இதற்கும் முற்றிலும் தீர்வு அந்த கண்ணை பாதிக்கிறதுக்கு அடிப்படை வந்து எப்படின்னா விட்டமின் குறைபாடு. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா vitamin A and D iron மூணும் இருக்கணும். அந்த மூணு எதில் இருக்குன்னா கருவேப்பிலையில் மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அரை டம்ளர் தண்ணீரில் கலந்து அரைச்சி வடிகட்டி சாறு குடிக்கணும், காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு. அப்போ கருவேப்பிலை வந்து ஏன் நாம் சொல்கிறோம் அப்படின்னா, காய்கறிக்கு நீங்கள் மருந்து அடிக்கிறதை விட விவசாய தோட்டத்தில் கருவேப்பிலைக்கு குறைவாக தான் மருந்து அடிப்பாங்க, இல்லாட்டி அடிக்க மாட்டாங்க. ஆனால் நாம் தாளிச்சாச்சுன்னா கருவேப்பிலை தூக்கி ஓரமாக வச்சு போட்டு பாக்கியெல்லாம் சாப்பிட்றோம். அப்போ அந்த சத்து வந்து உடம்புல வராது. ஆகவே காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அரை டம்ளர் தண்ணீரில் கலந்து அரைச்சி வடிகட்டி சாறை குடித்தோம்னா கண் பார்வை தெளிவாகும், முடி கொட்டுதல் நிற்கும், எலும்பு பலமாகும்.
பித்த கிருகிருப்பும் உங்களுக்கு வராமல் தடுத்துக்கும். அப்போ கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அரை டம்ளர் தண்ணியில் கலக்கிறோம், அரைக்கிறோம், வடிகட்டி சாறை குடிக்கிறோம். குடிச்சு போட்டு சிறுநீர் எப்பப்பெல்லாம் சுகர்னால் வரக்கூடிய கண் பார்வை மீண்டும் தெளிவடைய குணமாக லென்ஸ் வைக்கணும்னு சொல்லிக்கிறாங்க, கான்ட்ராக்ட் பண்ணணுன்ட்டு இருக்கிறாங்க, குளுக்கோமாங்கிறாங்க, என்னென்னமோ பயமுறுத்துகிறாங்க. அப்படின்னால் கண் சுகர்னால் வரக்கூடிய கண் பிரச்சனை, கண் பார்வை மீண்டும் புதுப்பித்து தெளிவடைய குணமாக நீங்கள் எப்பப்பெல்லாம் ஒன்றுக்கு போகிறீங்களோ, சிறுநீர் கழிக்கிறீங்களோ, விரலை தொட்டு ஒரு விரல் இப்படி இழுத்தீங்கன்னா ஓப்பன் ஆகிக்கும் கண்ணுக்குள்ளே. அந்த ஒன்றுக்கு விரலை தொட்ட தூக்கி கண்ணுக்குள்ளே வைங்க. அதே மாதிரி இப்படி தொடுறோம், இப்படி கண்ணு இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா கண்ணுக்குள்ளே வச்சுட்டு கையை கழுவிக்குங்க. ஒரு நாளைக்கு எத்தனை முறை நீங்கள் பாத்ரூம் ஒன்றுக்கு போகிறீங்களோ அத்தனை முறை விரலை தொட்டு கண்ணுக்குள்ளே வச்சா 48 நாட்களில் கண் பார்வை மீண்டும் உங்களுக்கு புதுப்பிச்சிடும். அடுத்தது, அடிக்கடி நாக்கு வறண்டு போயிடும். ஒன்றுக்கு போயிட்டு வந்து உட்காருவீங்க, மறுபடி போகலாங்கிற தோணும். மிகு தாகம்னு சொல்லுவாங்க. அடிக்கடி தண்ணி தாகம் எடுத்துகிட்டே இருக்கும். இது அத்தனையும் குணமாக. சுகர் வந்தால் இதெல்லாம் வரும். நாக்கு வறட்சியாகும், அடிக்கடி ஒன்றுக்கு போகிற உணர்வு இருக்கும், இல்லை வரும். கால் டம்ளர் குடித்தாலும் கால் டம்ளர் அப்படியே ஒன்றுக்கு வந்துடும். மிகு தாகம், தண்ணி குடிச்சிட்டு உட்காருவீங்க, அடுத்த செகண்டு தண்ணி தாகம் எடுக்கும். இதுக்கு குணமாக அரை ஸ்பூன் சீரகத்தில், நான் சொல்கிறது ஐஸ்கிரீம் ஸ்பூன், எந்த ஸ்பூனுன்னுலாம் கேட்கக்கூடாது. ஐஸ்கிரீம் ஸ்பூன் அரை ஸ்பூன், கட்டை ஸ்பூன், அதில் எலுமிச்சம்பழச்சாறு கலந்து 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊறணும். மென்று சாரம் முழுங்கிட்டு சக்கையை துப்பிடணும். காலையில் ஒரு தடவை, இரவு தூங்கும் முன் ஒரு முறை. ஏன் தூங்குறதுக்கு முன்னாடி சொல்கிறோம்னா, இப்போ நம்ம காலையிலேருந்து பாடுபட்டிருப்போம், எத்தனையோ வேலையில் இருக்கும். அப்போ தான் நிம்மதியாக தூங்கலாறப்போ உங்களுக்கு ஒன்றுக்கு வந்துகிட்டே இருக்குன்னா நீங்கள் தூக்கம் உங்களுக்கு முழுமையாக இருக்காது. அப்போ கைகால் ஓஞ்சு போயிடும். அடுத்த நாள் நீங்கள் பாடு வர்றது சிரமமாக போயிடும். அப்போ தினசரி நைட்டு தூங்குறப்ப உங்களுக்கு நல்ல நித்திரை வந்துச்சுன்னா, ஆழ்ந்த உறக்கம் வருது அப்படின்னால் நோய்கள் விரைவில் குணமாகும். இப்போ நைட்டு தூங்குறப்போ ஒன்றுக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு தூக்கம் கெடும். அப்போது அந்த தூக்கம் கெடுறதுக்கு அந்த ஒன்றுக்கு அடிக்கடி வர்றது நிற்கும். அரை ஸ்பூன் சீரகத்தில் எலுமிச்சம்பழச்சாறு கலந்து நனைகிற அளவுக்கு 10லேருந்து 15 நிமிஷம் ஊறிய பின்பு மென்று சாரம் முழுங்கிட்டு சக்கை துப்பணும். ஒரு நாளைக்கு காலையில் ஒரு தடவைன்னா நைட் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை, குறைந்தபட்சம் 24 நாட்கள்.